annamalai போன்ற தலைவர்கள்தான் நாட்டுக்கு தேவை. சொன்னதை செய்து காட்டிவிட்டார். லண்டனிலிருந்து செவிலியர் விடுத்த உருக்கமான பதிவு. பாஜகவினரின் பாராட்டு மழையில் அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சத்தம் இல்லாமல் பல நல்ல காரியங்களை செய்து வருகிறார். குறிப்பாக கடந்த ஆண்டில் சர்வதேச அரசியல் படிப்பதற்காக அவர் லண்டன் சென்றிருந்தார். அப்போது அங்குள்ள ஒரு பயிலரங்கத்தில் மணிப்பூரைச் சேர்ந்த ஒரு செவிலியரை சந்தித்துள்ளார் அண்ணாமலை. அதையடுத்து அவருடன் காஃபி அருந்து கொண்டிருக்கையில் இந்தியாவில் உள்ள மணிப்பூர், நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் பணியாற்றும் செவிலியர்களுக்கு சரியான ஊதியமே கொடுக்கப்படுவதில்லை. இதனால் அவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பாஜகவில் முக்கிய தலைவராக இருக்கும் நீங்கள் அந்த செவிலியர்களின் ஊதிய உயர்வுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்றியுடன் இருப்பார்கள் என்று ஒரு உருக்கமான கோரிக்கை வைத்துள்ளார் அந்த செவிலியர் பெண். அதற்கு அண்ணாமலை, நான் நாடு திரும்பியதும் இது குறித்து டெல்லி சென்று சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்களிடம் பேசி செவிலியர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார். ஆனால் அதையடுத்து அண்ணாமலை இந்தியா திரும்பிய பிறகு டெல்லி அமைச்சர்களை சந்தித்து நாகாலாந்து, மணிப்பூர் செவிலியர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் மருத்துவ நிதியையும் கிடைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த தகவலை இதுவரை அண்ணாமலை வெளியிடவில்லை. ஆனால் லண்டனில் உள்ள அந்த செவிலியர் பெண் ஒரு உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், லண்டனில் அண்ணாமலை அவர்களை சந்தித்த போது செவிலியர்களின் பிரச்சனைகளை சொன்னேன். இந்தியா சென்றதும் கண்டிப்பாக பாஜகவின் அமைச்சர்களை சந்தித்து ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னார். தான் சொன்னபடியே செய்து காட்டிவிட்டார். இதுபோன்ற மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு செய்து காட்டக்கூடிய தலைவர்கள் தான் நாட்டுக்கு தேவை. உண்மையிலேயே அண்ணாமலை தான் ஒரு சிறந்த மக்கள் தலைவர் என்பதை நிரூபித்து விட்டார். அவர் ஒரு நேர்மையான தலைவராக இருக்கிறார். வாக்குறுதி கொடுத்தபடி நடந்து கொள்கிறார். அவர் செய்த இந்த உதவி காரணமாக செவிலியர்களின் ஊதிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்திருப்பதோடு மருத்துவ நிதியும் கிடைத்து ஏராளமான ஏழை மக்கள் சிகிச்சை பெற்று செல்கிறார்கள். அண்ணாமலைக்கு மிகப்பெரிய நன்றி. இவரை போன்ற தலைவர்கள் தான் நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவை என்று அந்த செவிலியர் பெண் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். அதோடு அவருடன் அண்ணாமலை எடுத்துக்கொண்ட செல்ஃபியையும் வெளியிட்டுள்ளார். இப்படி வெளியில் தெரியாமல் அண்ணாமலை செய்த மிகப்பெரிய உதவி வெளியானதை அடுத்து பாஜகவினர் அவரை பாராட்டி வாழ்த்தி வருகிறார்கள். இப்படிதான் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியில் தெரியாமல் பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் இப்போது அந்த பதவியில் இல்லாத போதும் கூட மத்திய பாஜக அமைச்சர்கள் மூலம் தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறார். அதுவும் இந்த விஷயத்தை அண்ணாமலை வெளியில் சொல்லாத நிலையில் அவரிடத்தில் உதவி பெற்ற பெண்மணியே அது குறித்த தகவலை வெளியிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருப்பதோடு அண்ணாமலையை அனைவரையும் பெரிய அளவில் பாராட்டி வருகிறார்கள். இப்படிதான் annamalai பெயரில் annamalai அன்பு கூட்டமும் செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு முதலில் டெல்லியில் தொடங்கப்பட்ட நிலையில் அங்கு செல்லும் தமிழர்களுக்கு கல்வி மட்டுமின்றி பொருளாதார ரீதியான பல உதவிகளையும் செய்து வந்தது. அதன் காரணமாகவே மக்கள் மத்தியில் இதற்கான வரவேற்பு அதிகரித்து தற்போது இந்த annamalai அன்பு கூட்டம் தமிழகத்திலும் செயல்பட தொடங்கியுள்ளது. தற்போது தமிழ்நாடு முழுக்க நிர்வாகிகளை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அடுத்து பெரிய அளவில் மக்கள் பணியில் ஈடுபட போகிறார்கள். குறிப்பாக அரசியல் கட்சிகளைப் போன்று தங்கள் ஆதாயம் தேட வேண்டும் என்று மக்களுக்கு நன்மை செய்வதை விடுத்து எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இந்த annamalai அன்பு கூட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்ய போகிறது. இதனால் தற்போது சமூக நோக்கமுள்ள இளைஞர்களை இந்த அமைப்பு வரவேற்றுள்ளது. இதனால் இதுவரை annamalai வெளியில் தெரியாமல் பல உதவிகள் செய்து வந்த நிலையில் அடுத்தபடியாக இந்த annamalai அன்பு கூட்டம் செய்ய போகும் உதவிகள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்பட்டு அவருக்கான நன்மதிப்பு இன்னும் பெரிய அளவில் உயரப்போகும் சூழல் உருவாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, கமல் போன்று பல்டி அடிக்கப் போகிறாரா விஜய்? நடிகர் kamalhasan தான் கட்சி தொடங்கிய போது திமுகவை மிக கடுமையாக எதிர்த்தார். கருணாநிதி கொடுத்த இலவச டிவி பெட்டியை எல்லாம் அடித்து உடைத்தார். இது அனைவருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தது. கமலா திமுகவை இப்படி எதிர்க்கிறார் என்று அவர் பக்கம் திரும்பினார்கள். ஆனால் தேர்தலில் தோற்றதும் உடனே ஸ்டாலினை தேடிச் சென்று சரண்டர் ஆகிவிட்டார் கமல். அதோடு இப்போது திமுக தயவில் ராஜ்யசபா எம்பி ஆகிவிட்டார். இந்த நிலையில்தான் நடிகர் விஜயையும் மக்கள் கமலுடன் ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிவிட்டார்கள். பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என்று கூறி வரும் விஜய் எதிர்பார்த்தபடி கூட்டணி அமைய சாத்தியமில்லை என்பது தெரிந்துவிட்டது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வெளியேற வாய்ப்பில்லை. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துவிட்ட நிலையில் சில கட்சிகள் அந்த பக்கம் திரும்பி நிற்கிறார்கள். அதேபோல் திமுக, தேமுதிக, ops ஆகியோரை அழைத்து பேசி வருகிறது. அதனால் விஜய் கூட்டணிக்கு எந்த கட்சியும் செல்ல வாய்ப்பில்லை. இதனால் தனித்து விடப்பட்டுள்ளார் விஜய். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு டெபாசிட் கிடைக்காத நிலை ஏற்பட போகிறது. அதனால் தேர்தல் நெருங்கும் போது விஜயும் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்று அவர் சொல்லிக் கொள்ளும் திமுக அல்லது பாஜக கூட்டணிக்கு அவரும் வந்து விடுவார் என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாஜக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் கமலை போன்று திமுக கூட்டணிக்கு அவர் செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால் கமலை போன்று விஜயும் வெகு விரைவிலேயே பல்டி அடித்து திமுக பக்கம் விழுவார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, amithshaவின் அடுத்த ஆபரேஷன், ops இடத்தை நிரப்ப களமிறக்கப்பட்ட டிடிவி நயினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி அமைப்பதை விட அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்கிற நிலவரத்தை புரிந்து கொண்டுதான் கூட்டணியில் டீல் போட்டுள்ளார்.
அதோடு ஓபிஎஸ்ஐ கழட்டிவிட வேண்டும் என்று எடப்பாடி சொன்னபோதே கிரீன் சிக்னல் போட்ட amithsha முக்குலத்தோர் ஓட்டுகளை பாஜக பக்கம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே டிடிவி தினகரனை பாஜகவுடன் இணைத்துக் கொண்டவர். மறவர் வகுப்பைச் சேர்ந்த மக்களின் ஓட்டுகளை பாஜகவுக்கு திருப்ப நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்கினார். இதனால் ops இல்லாமலேயே இந்த இரண்டு ஜாதி ஓட்டுகளை பாஜகவுக்கு வருவதற்கு வழி செய்துவிட்டார். அதனால் ops தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதால் பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதோடு நெல்லை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் மறவர் சமூகமே அதிகமாக உள்ளனர். இதனால் கடந்த தேர்தலில் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்ட மறவர்கள் இந்த முறை நயினாருக்குத்தான் போடுவார்கள். அடுத்தபடியாக அதற்கான சில வேலைகளையும் amithsha Nainar மூலமாக செய்ய போகிறார். அதே போலதான் முக்குலத்தோர் ஓட்டுகள் மொத்தமும் அதிமுக பாஜகவுக்கு எதிராக திருப்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் டிடிவி தினகரனை எக்காரணம் கொண்டும் விடமாட்டோம், அவர் பாஜகவுடன் தான் இருப்பார் என்று எடப்பாடியிடம் ஆரம்பத்திலேயே கண்டிஷனாக சொல்லியிருக்கிறார் amithsha. இப்படி தமிழ்நாட்டில் அதிமுக திமுக கட்சிகள் செய்து வரும் சாதி அரசியலை தற்போது பாஜகவும் அதிரடியாக கையில் எடுத்துவிட்டது. முக்கியமாக ஓபிஎஸ்ஐ ஓரங்கட்ட எடப்பாடியே முதல் காரணம் என்றாலும் அவரால் பாஜகவின் தென் மாவட்ட வாக்கு வங்கிக்கு சிக்கல் என்பதற்காகவே நயினார், டிடிவி தினகரன் இரண்டு பேருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியுள்ளார் amithsha. அந்த வகையில் நயினாரை தலைவராக்கியதிலும் ஒரு பெரிய அரசியல் கணக்கு இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் நேற்று தனது ஆதரவாளர்களுடன் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்திய ops தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதாக அறிவித்தவர் அடுத்த கட்டமாக mk.stalin பக்கம் திரும்பியுள்ளார். அவரை வீடு தேடி சென்று ஐந்து நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள ops திமுக கூட்டணியில் இணைவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதையடுத்து இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று அவர் சொன்னாலும் கூட ஸ்டாலினிடம் கூட்டணி தான் பேசியிருக்கிறார் ops. அதையடுத்து அவரிடத்தில் மீடியாக்கள் இத்தனை காலமும் திமுகவை தீய சக்தி என்று சொல்லிவிட்டு இப்போது அந்த கூட்டணிக்கு செல்ல போகிறீர்களா என்று கேட்டபோது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று பதில் கொடுத்துள்ளார் ops. இதுவே திமுகவுடன் அவர் கூட்டணி வைக்கப் போவதை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்த என்னை பாஜக அவமதித்து விட்டார்கள், எனக்கும் சுயமரியாதை உள்ளது என்பதால் அந்த கூட்டணியிலிருந்து தான் வெளியேறிவிட்டதாகவும் கூறியுள்ளார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய ops தமிழக வெற்றிக் கழகத்துக்கு தான் வருவார் என்று எதிர்பார்த்த விஜய் தரப்பு அவர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து டீல் போட்டு விட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் ஓபிஎஸ்ஸின் இந்த முடிவு அதிமுக தொண்டர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. இவ்வளவு ஆண்டுகளும் திமுகவுக்கு எதிர்த்த அரசியல் செய்துவிட்டு ஒரே நாளில் ஸ்டாலினுடன் டீல் போட்டு பல்டி அடித்து விட்டாரே, இவரா அம்மாவின் உண்மையான தொண்டன்? எந்த கட்சியுடன் சேர்ந்தாலும் அதிமுகவின் ஜென்ம எதிரியான திமுகவுடன் சேரலாமா? அப்படி சேர்ந்ததோடு தாய் கழகத்தில் தான் சேர்ந்துள்ளோம் என பெருமை பேச ஓபிஎஸ்க்கு வெக்கமாக இல்லையா என்று விமர்சித்து வருகிறார்கள்.
மதிமுக இடத்துக்கு தேமுதிகவை கொண்டு வர திட்டம் போடும் மு க ஸ்டாலின். தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்கு பெரிதாக வாக்கு வங்கி இல்லை என்பதால் புதிய கட்சிகளை இழுக்க தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்து பார்த்தார் மு க ஸ்டாலின்.
ஆனால் அவர்களோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் செல்வோம் என்று கூறிவிட்டதால் தற்போது தேமுதிகவை எடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறார். முக்கியமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதற்கான டீல் டெல்லியில் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது vaiko திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவார் என்பதால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் மு க ஸ்டாலின். இந்த கட்சி மட்டுமின்றி ops அடுத்த திமுக கூட்டணிக்கு வரப்போகும் நிலையில் இன்னும் சில கட்சிகளுக்கும் மு க ஸ்டாலின் தொடர்ந்து ரகசிய தூது விட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கியமாக மு க ஸ்டாலினின் மருமகரான சமரீசன் நடத்தும் பெண் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொங்கு சட்டசபை அமைய வாய்ப்பு இருப்பதாக கூறியிருப்பதால் கூட்டணியை மேலும் வலுப்படுத்துவதில் மு க ஸ்டாலின் இப்படி அதிதீவிரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.